Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா சோமாஸ். இந்த சோமாஸ் ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சோம்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஸ்வீட்டு ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு பவுல் வச்சுருக்கேன். வச்சுட்டு மைதா மாவு ஃபோர் கப்பு. இது வந்து மைதா மாவில் தான் நம்ம செய்ய முடியும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த மெஷரிங் கப்பில் ஃபோர் கப் மைதா மாவு எடுக்கிறேன். இப்போ மாவு எடுத்துட்டு இதில் நம்ம வந்து சுகர் ஒன் ஒரு டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இது கூட ரவை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து நம்ம நல்லா இந்த மாவெல்லாம் நல்லா பிசைய போகிறோம். ரவை ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன், அஞ்சு டீஸ்பூன் வரும் இது. அந்த நெய்யை நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த மாவு வந்து நல்லா கையில் வந்து நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு அந்த நெய்யும் அந்த மாவு அந்த ரவை இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போதான் வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த நெய் போட்டிருக்கிறதுனால அந்த மாவும் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இதை பிசைஞ்ச ஃபர்ஸ்ட் நல்லா அந்த மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி தெளித்து இதை மாவை பிசையணும். பாருங்க, இந்த மாதிரி பிடிக்கும் போது வெறும் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு பிடிக்கும் போது இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரணும், கையில் இப்படி நம்ம பிடிக்கும் போது வரணும். அப்போதான் அந்த மாவு வந்து கரெக்டாக நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு தெரியும் நம்மளுக்கு. அந்த நெய்யோடு அது வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையலாம். ஏன்னா மைதா மாவு ரொம்ப கொல கொலன்னு ஆயிடக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு மாவை நல்லா பூரி மாவு பத அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பூரி மாவு எப்படி நம்ம கொஞ்சம் தேய்க்கும் போது சாஃப்டாக வச்சு தேய்ப்போம், அந்த பதத்துக்கு நம்ம தேய்க்கணும். மாவு ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சிட்டு அது உள்ள அந்த நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த ஸ்டஃபிங்கை வச்சு ஃபோல்ட் பண்ணணும். அது பண்ணும்போது நமக்கு பண்ண முடியாது, அது அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து இந்த மாவை இப்போ நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்க, இப்போ நல்லா ஓரளவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இன்னொரு பவுலில் இந்த மாவை வச்சுட்டு நம்ம ஒரு இடிக்கல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். ஏன்னா நம்ம கையில் எவ்வளோ பிசைஞ்சாலும் அந்த நல்லா இன்னும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்த மாவு. பாருங்க, சாஃப்டாக இருக்கு. இருந்தாலுமே இது இன்னும் சாஃப்ட் ஆகணும் நம்மளுக்கு இந்த மாவு. அதனால நம்ம இன்னொரு பவுலில் இந்த மாவை மாற்றிட்டு நம்ம வீட்டில் சின்ன இடிவரல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா மாவை வந்து நல்லா நம்ம மேட்ச் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடித்து நம்ம இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம இந்த மாவை இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன் ஹவர் ஊற வைக்கணும். நம்ம ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அது சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிட்டு பூரி மாவு மாதிரி நம்ம தேய்ச்சி போடணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை ஒன் ஹவர் ஊறுறதுக்கு நம்ம இந்த மாவை அப்படியே வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் தேவையை ரெடி பண்ணிக்கலாம். தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு இந்த கப்பில் நம்ம ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். இது அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரும். அந்த பொட்டுக்கடலையை லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகிடக்கூடாது. அதனால லைட்டாக நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பதினஞ்சு முந்திரி சேர்த்து அதையும் உடச்சி போட்டிருக்கோம். அதையும் நம்ம அது கூட லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி இதை வந்து நம்ம ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். இது ஆறினோடனே மிக்சியில் நம்ம கரகரப்பாக பொடிச்சு எடுக்கணும். இப்போ இது சைடில் இருக்கட்டும். இப்போ திரும்பி நம்ம லைட்டாக நெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் நெய் போட்டுட்டு இப்போ இதில் நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். அரை கப் கசகசா சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கசகசாலாம் சேர்த்து இந்த ஸ்டஃபிங் உள்ள நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ கொப்பரை தேங்காய் ஒரு தேங்காயை கட் பண்ணி அதை நல்லா நம்ம ஒரு தேங்காயை நல்லா துருவிட்டு அதை மிக்சியில் நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வந்துருச்சு அந்த தேங்காய், கொப்பரை தேங்காய். இப்போ அதையும் நம்ம லைட்டாக நெய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கசகசா கூட நம்ம இந்த கொப்பரை தேங்காயும் பாருங்க நல்லா துருவுனது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அதுவும் நைஸாக இருக்குது. இப்போ அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து அதையும் சைடில் வச்சுக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் லைட்டாக நம்ம நெய் போட்டுட்டு எள்ளு அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வாசனை வாசத்துக்காக தான் நம்ம சாப்பிடும்போது ஸ்டஃபிங் நல்லாயிருக்கும். எள்ளையும் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அந்த மிக்சிங் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாம் இந்த பவுலில் இருக்கு. எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த பொட்டுக்கடலையும் முந்திரியும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்து அந்த தேங்காய்லாம் நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல, அது கூட இதை சேர்த்துக்கலாம். லைட்டாக நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம், போதும். பாருங்க, அது ரொம்ப பவுடர் ஆக வேண்டியதில்லை.
இந்த மாதிரி நம்ம கரகரன்னு கரகரப்பாக அதை அரைச்சி எடுத்து அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த நம்ம இதையும் வந்து அந்த இதோட சேர்த்துக்கலாம், தேங்காயோட சேர்த்துக்கலாம். வறுத்து வறுத்து வச்சிருக்க ஐட்டம் கூட இதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தேவையான சுகர் இதில் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை கப் சுகர் சேர்க்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒரு கால் கப்பு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒன்றரை கப் அந்த கப்பில் ஒன்றரை கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போது பாருங்கள், இந்த கப்பில் தான். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு இந்த தேங்காய், அந்த பொட்டுக்கடலை அரைச்சது இதெல்லாமே சேர்த்து இந்த சுகரோட சேர்த்து சாப்பிடும்போது இது வெறுமனே சாப்பிட்றதுக்கே நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த உள்ளே வைக்கக்கூடிய இந்த ஸ்டஃபிங் நமக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போது பாருங்கள், எல்லாமே நல்லா உதிர உதிரா கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம மாவு பாருங்கள், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாஃப்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். நம்ம பூரி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி சைஸ்லேயே இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக உருட்ட வேண்டியதில்லை. பெருசாக உருட்டினோம்னா நம்ம இந்த மைதா மாவு தேய்க்க தேய்க்க பெருசாக வந்துடும் பாருங்க. அதனால சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நம்ம பூரி தேய்க்கிற சைஸுக்கு தேய்ச்சா போதும். இப்போ நம்ம இந்த மாவெல்லாம் சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த சோமா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாக அச்செல்லாம் இருக்கு. நம்ம அச்சில் வச்சும் நம்ம தேய்ச்சிட்டு அதை அச்சில் அந்த பூரி எடுத்து வச்சு அது உள்ள ஸ்டஃபிங் வச்சு ஃபோல்ட் பண்ணிட்டு அப்படியே எடுக்கலாம். இப்போ நான் செய்ய போறது பார்த்தீங்கன்னா கட்டையில தேய்ச்சிட்டு அப்படியே ஸ்டஃபிங் உள்ள வச்சு கையிலேயே ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நான் லைட்டாக அந்த கார்னர்லாம் ப்ரெஸ் பண்ணி விட போறேன். ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யற மாதிரி தான் நான் செய்ய போறேன். ஏன்னா அச்சில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா திருப்பி அந்த கார்னர்லாம் அந்த மாவெல்லாம் நம்ம பிச்சு எடுக்கணும். பிச்சு எடுத்து திருப்பி அதெல்லாம் சேர்த்து திருப்பி பால் பண்ணணும். அதனால நான் வந்து கரெக்டாக அந்த சைஸ்க்கு எடுத்து இப்போ தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சிட்டு அதில் நம்ம உள்ள வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங் வைக்கிறோம். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இந்த சைஸுக்கே நம்ம ரெண்டு ஸ்பூன் வைக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த கார்னர்ல வேணும்னா நம்ம தண்ணி லைட்டா தொட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணிட்டு பாருங்க, ஃபோல்ட் பண்ணிட்டு லைட்டா கையில நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் பாருங்க. இதுக்காக நம்ம அச்சில் வச்சு எடுத்து ப்ரெஸ் பண்ணி அந்த மாவெல்லாம் பிச்சு எடுத்து திருப்பி நம்ம பால் பண்ணி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக லைட்டாக டச் பண்ணி விட்டீங்கன்னாவே போதும். அவ்வளோதான் பாருங்க, அருமையாக அந்த ஷேப்பு நமக்கு கிடச்சிருச்சு.
மெதுவாக எடுத்து நம்ம இப்போ நம்ம வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு அந்த மாதிரி பீஸாக நம்ம இந்த எடுத்து நம்ம வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுக்கலாம். அப்போதான் எண்ணெய் குடிக்காம வரும். இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்காது. நம்ம வந்து கரெக்டாக அந்த பக்குவமாக செய்கிறோம். ரெண்டாவது அந்த நம்ம தேய்க்கிற அந்த பூரி வந்து ஹோல் இல்லாமல் நீட்டாக தேய்க்கணும். தேவைப்பட்டால் நம்ம மாவு லைட்டாக மாவு போட்டு கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்க, அந்த மாதிரி நம்ம ரெண்டு ஸ்பூன் வச்சுட்டு இப்போ நம்ம லைட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு இப்போ ஸ்பூன் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். குயிக்காக நம்ம இதை தேய்ச்சிட்டு எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சா நம்ம தேய்ச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம எண்ணெய் சூடாக வச்சுக்கலாம். அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோம். பாருங்க, அந்த ஷேப் நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் போடலாம். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கோம், எண்ணெய் சூடாக இருக்கு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் நம்ம போடலாம். பாருங்க, பிரிஞ்சு வராது. நம்ம லைட்டாக அந்த ஸ்பூன் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விடும்போது பாருங்க, அது டிசைனாகவும் தெரியும். அது பிரிஞ்சு உள்ள உள்ள பூர்ணம் வந்து எண்ணெயில வந்து படாது, எண்ணெயில வந்து விழாது. அதுக்கு தான் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுறோம். பாருங்க, இந்த மாதிரி மெதுவாக போட்டு அது நல்லா பூரி மாதிரி பாருங்களேன் உப்பிக்கிட்டு வரும் பாருங்க. நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு பீஸ் அல்லது அஞ்சு பீஸ் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அது வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். பாருங்க, லைட்டாக திருப்பி விடலாம். திருப்பி விட்டு அது கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுக்க போறோம். ஒரு சூப்பரான ஸ்வீட்டுங்க இது. நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சு சாப்பிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். இது கெட்டு போகாது. நம்ம எல்லாமே வறுத்து செய்யறதுனால இது வந்து இருக்கும். அது நம்ம நெய்யெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு மாவெல்லாம் பிசைஞ்சு நம்ம செய்யறதுனால வாசமாகவும் இருக்கும். அதே சமயம் சீக்கிரமா ரொம்ப வத வதன்னு நமத்து போகாது. அந்த கிறிஸ்பி அப்படியே கிறிஸ்பியாவே இருக்கும். அது நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, இப்படி திருப்பி விட்டுட்டு ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம், மீடியமா நம்ம வச்சு எடுத்தா போதும். ஏன்னா அப்புறமா ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா சீக்கிரமா அது முருவின மாதிரி ஆயிரும். அப்புறம் எடுக்கும்போது வத வதன்னு இருக்கும். அதனால நம்ம மெதுவா அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு பொரிச்சு எடுக்கும்போது அது கிறிஸ்பியாவே நம்மளுக்கு கிடைக்கும்.
பாருங்க, அவ்வளோதாங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஒரு two hours, one hour, one and half hour, two hours நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நமக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிரச்சனை இருக்காது. வீட்லேயே நம்ம வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.